வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் குரு பகவான் பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பகல் 2:29 நேரத்திற்கு நடைபெற்றது. இதனால் துலாம் விருச்சிகம் ராசியரின் ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிடத்தக்க சாதக பாதக பலன்களை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். குரு பகவான் பெரும்பாலும் ஜாதகரின் விரிவாக்கம், வளர்ச்சி மற்றும் ஞானத்தின் கிரகமாக கருதப்படுகிறார். இவர் ரிஷபத்தின் நிலையான மற்றும் பொருள் மற்றும் வாழ்வின் முதலாவதான இயக்கத்துடன் ஒன்றிணைகிறார். இதனால் சோதிடத்தில் குரு பகவான் ஒரு சக்தி வாய்ந்த செல்வாக்கை பெற்று ஜாதகரின் நலமுடன் வாழ வைக்கிறார். துலாம் ராசிக்கு வியாழன் பயிற்சி பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். துலாம் ராசி மக்களுக்கு வியாழன் குறுகிய பயணங்கள் மற்றும் உடன் பிறந்தவுடன் தொடர்புடைய மூன்றாவது வீட்டின் அதிபதியானவர் தற்சமயம் ஆறாம் வீட்டில் கடன் வழக்கு வியாழன் இடத்திலும் எட்டாவது வீட்டில் தற்சமயம் சஞ்சரிக்கிறார். இதனால் சில நிகழ்வுகள் மற்றும் துன்பங்களுடன் தொடர்புடையதாக இந்த எட்டாம் வீடு இருக்கிறது. ரிஷபராசியில் வியாழன் பெயர்ச்சி என்பது இந்த வியாழன் சஞ்சாரத்தின் போது துலாம் ராசிக்கு தொழில் ரீதியாக சக ஊழியர்களிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகும் மற்றும் இதன் காரணமாக இந்த மக்களுக்கு மன அழுத்தம் அல்லது மன திரிபு உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக துலாம் ராசி மக்களுடைய தொழில் சார்ந்த துறையில் தேவையற்ற சவால்களை இவர்கள் சந்திக்க வேண்டி வரும். துலாம் ராசி மக்கள் தங்களின் தகவல் தொடர்புகளில் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் சிந்தித்து செயல்படுவது மிகவும் நன்மையாக இருக்கும். இல்லை என்றால் இவர்கள் செய்யும் வேலையில் பணியிடத்தில் உள்ள சக ஊழியர்கள் மற்றும் உறவுகளிடம் உருவாகும் எதிர்மறையான சூழல் இவர்களை பாதிக்கும். இதனால் மோதல்களை சந்திக்கும் சூழல் இவர்களுக்கு உருவாகும். துலாம் ராசி மக்களுக்கு சாத்தியமான கருத்து வேறுபாடுகளுடன் இந்த தொடர்பு இருக்கும். இவர்களது தொழில்முறை துறையில் வெற்றி பெறுவதற்கு அது தகுந்த வகையில் நல்ல சிந்தனையுடன் திறம்பட வழிநடத்த கவனமாக திட்டமிடல் மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து இவர்கள் செயல்பட வேண்டும். துலாம் ராசி மக்களுக்கு தங்களின் பொருளாதார நிதித்துறையில் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டம் இவர்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளுடன் இருக்கிறது. அது சார்ந்த சவால்களை இவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் உருவாகும். மேலும் இக்காலத்தில் கூடுதல் கடன்களை வாங்குவதை இவர்கள் தவிர்க்க முயற்சிக்க வேண்டும். துலாம் ராசி மக்கள் தங்களின் நீண்டகால நிதிச்சுமையின் அபாயத்தை தணிக்க விவேகமான நிதி நிர்வாகத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இருப்பினும் அதிக நிதி சவால்கள் இருந்தபோதிலும் எதிர்பாராத திடீர் பண வரவுகளும் அது சார்ந்த பணங்களும் உருவாகி இவர்களை சற்று நிம்மதி பெற வைக்கும்.
குறிப்பாக துலாம் ராசி மக்களுக்கு தங்களின் பரம்பரை அல்லது சட்ட நடவடிக்கைகள் மூலம் சொத்து சுகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. துலாம் ராசி மக்களுக்கு தங்கள் உறவு முறையில் குறிப்பாக மாமியார் மற்றும் மனைவியுடன் தொடர்புடைய ரிஷபராசியில் வியாழன் பயிற்சியின் போது குடும்ப உறவில் சில சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த ராசி மக்கள் தங்களின் குடும்ப பிரச்சனைகளை பொறுமையுடனும் புரிந்துணர்வுடனும் அமைதியாகவும் அணுகுவது மிகவும் நல்லது. இதனால் தம்பதிகளுக்குள் உண்டாகும் மோதல்களை தீர்ப்பதற்கும் உறவில் ஒரு பிணைப்பை வலுப்படுத்துவதற்கும் நேரத்தை ஒதுக்குவது மிகுந்த அவசியமாகிறது. துலாம் ராசி மக்களுடைய குடும்ப வாழ்வில் சவால்கள் எழலாம் என்றாலும் நல்லிணக்கம் மற்றும் உறவை வளர்ப்பதில் உள்ள தடைகளை கடக்க மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மதிப்புமிக்க குடும்ப உறவை கட்டியெழுப்ப உங்களுக்கு உதவும் என்று உணர்ந்து நலமுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். துலாம் ராசி மக்களுக்கு தங்களின் ஆரோக்கியம் மற்றும் சுகாதார பார்வையில் பார்க்கும் பொழுது தொண்டை, வயிறு, கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளை இந்த ராசி மக்கள் சந்திக்க நேரிடும் காலத்தில். எனவே துலாம் ராசி மக்கள் சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிப்பது மற்றும் எந்த ஒரு உடல்நல பிரச்சனைகளையும் திறம்பட நிவர்த்தி செய்ய உடனடி மருத்துவ உதவி நாடுவது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது சோமவாரத்தில் திங்கட்கிழமை அன்று சிவனை வணங்கி தங்களின் குருவின் பாதம் தொட்டு தட்சிணாமூர்த்தியின் பீஜ மந்திரத்தை தினமும் உச்சரிப்பது மிகுந்த நன்மையை தரும். அடுத்து விருச்சிக ராசிக்கு வியாழன் பயிற்சி பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசி மக்களுக்கு வியாழன் குடும்பம், செல்வம், பேச்சு மற்றும் ஐந்தாவது வெற்றிக்கும் காதல், குடும்பம் மற்றும் குழந்தைகளுடன் தொடர்பு இரண்டாவது வீட்டின் அதிபதியானவர் தற்சமயம் ரிஷபத்தில் வியாழன் பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாவது வீட்டில் நடைபெறுகிறது. இது களத்திரஸ்தானத்தை குறிக்கிறது. இதனால் விருச்சிக ராசி மக்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க நல்லதொரு வளர்ச்சியை மற்றும் இந்த மாற்றத்தின் ஒரு காலகட்டத்தை கொண்டு வருவதற்கான ஆற்றல் ஒரு கூட்டணியை உருவாக்கி உங்களை நலமுடன் வாழ வைப்பார் குரு பகவான். ரிஷபராசி வியாழன் பயிற்சியில் விருச்சிக ராசி மக்களுடைய தொழில்முறையில் ஏழாவது வீட்டில் வியாழன் பயிற்சி விருச்சிக ராசி மக்களுக்கு தொழில்முறை துறையில் நல்ல வாய்ப்புகள் மற்றும் விரிவாக்கம் ஆகியவை உண்டாகும் நிலை இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களுக்கு தங்களின் வணிகம் மற்றும் கூட்டாண்மையில் உள்ள விருச்சிக ராசி மக்கள் தற்போதுள்ள சவால்களுடன் சாதகமான ஆதாயத்தை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். விருச்சிக ராசி மக்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படும் பொருளாதார நிதி சார்ந்த சச்சரவுகள் தீர்க்கப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது மற்றும் இவர்களின் பொருளாதார நிதியின் ஒரு நிலைத்த தன்மையை மற்றும் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் தன்மையில் இருக்கும். சேமிப்பில் அதிகமும் வங்கியில் உயர்வும் இவர்களால் செயல்பட முடியும்.
இந்த துலாம் ராசி விருச்சிக ராசி மக்களுக்கு அனுபவம் வாய்ந்த மற்றும் செல்வாக்கு மிக்க மக்களுடன் ஒத்துழைப்பு புதிய வாய்ப்புகளை வழங்கும். இதனால் இவர்கள் லாபகரமான வாய்ப்புகளை பெற்று வாழ்வில் உயர்வார்கள். விருச்சிக ராசி மக்கள் தங்களின் வணிகம், தொழில் சார்ந்தவற்றில் புதிய முயற்சிகளில் முன்னணியில் இருப்பார்கள். இதன் காரணமாக இவர்களுடைய மூலோபாய பார்வை, அது சார்ந்த சிந்தனை மற்றும் வெற்றி அடைவதற்கான உறுதியை இவர்களுள் தன்னகத்தை கொண்டு செயல்படுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிதி ரீதியாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி அதிகரித்த வருமானம் மற்றும் புதிய லாபகரமான வாய்ப்புகளை சற்று பாதிக்கும் சூழல் இருக்கிறது. சற்று கவனமுடனும் எதையும் பரிசீலித்து செயல்பட வேண்டும். விருச்சிக ராசி மக்களால் செய்யப்படும் முதலீடுகள் யாவும் இவர்களுக்கு நல்ல வருமானத்தை அளிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. முதலீடுகள் செய்வதற்கு முன் சற்று சிந்தித்து எதற்காக முதலீடு செய்தீர்கள், அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் பற்றி அறிந்து முதலீடு செய்வது நன்மையாகும். இதனால் இவர்கள் தினசரி வருமானம் பெற்று முன்னேற்றத்தின் படிநிலையில் முன்னேறக்கூடிய தன்மையில் இருப்பார்கள். மற்றும் இவர்கள் நிதி பணிகளில் விருச்சிக ராசியை கட்டியெழுப்பதில் மூத்தவர்கள் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இவர்களை செல்வ செழிப்புடன் வாழ வைப்பார்கள். விருச்சிக ராசி மக்களுக்கு தங்கள் உறவு முறையில் தங்கள் உறவுகளில் ஆழமான பிணைப்புகள் மற்றும் உயர்ந்த நல்லிணக்கத்தை எதிர்பார்த்து வாழலாம். இந்த குரு பயிற்சியின் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு தூய்மை மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வை இது வளர்க்கிறது. குடும்ப உறவு கூட்டாளர்களுக்கு இடையேயான தொடர்பை நல்ல விதமாக வலுப்படுத்துகிறது மற்றும் இவர்களின் உறவுகளில் பரஸ்பர புரிதல் மற்றும் ஆதரவை இது வளர்க்கிறது. ரிஷபராசியில் வியாழன் பயிற்சியின் போது விருச்சிக ராசி மக்களுக்கு காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்குண்டான சாதகமான சூழல்களும் இருக்கிறது. இதனால் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் செயல்படும் தரமான நேரம் அளவற்ற மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் உங்களுக்கு தந்து உங்களை உற்சாகத்தில் தள்ளும். விருச்சிக ராசி மக்களுடைய ஆரோக்கியத்தில் பார்க்கும்பொழுது பல்வேறு வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் உருவாகும் சூழல் இருக்கிறது. இதனால் விருச்சிக ராசி மக்கள் தங்களின் உடல், மனம் மற்றும் ஆன்மாவின் ஊட்டத்தை மையமாக கொண்டு இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த சமநிலையான வாழ்க்கை முறையை பேணுவது, செயல்படுத்துவது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. வழக்கமான இவர்களின் உடற்பயிற்சி, சத்தான உணவுப் பழக்கம் மற்றும் மன அழுத்த மேலாண்மை நுட்பங்கள் ஆகியவை விருச்சிக ராசியின் ஆரோக்கியத்தை மற்றும் உயிர் சக்தியும் பராமரிக்க உதவுகிறது. விருச்சிக ராசி மக்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான நிறைவுக்கான பயணத்தை இந்த நேரத்தில் தொடங்கலாம். வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை இவர்கள் அடைவார்கள் என்பது உறுதியாகிறது. ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது வியாழன் அன்று, வியாழக்கிழமை அன்று மஞ்சள் பொருட்களை தானம் செய்யுங்கள். தினம் வெளியில் செல்லும் போது மஞ்சள் போட்டியிட்டு செல்வது நன்மையாக இருக்கும். முடிந்தால் மஞ்சள் நிற கைக்குட்டையை தன்னகத்தை வைத்து செயல்படுவது நன்மையாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விருச்சிக ராசி மக்கள் இதை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.